ஓம் சாந்தி. சத்தியமான விஷயங்கள் இருக்குது தானே. இப்போ நாம் வந்து ஒருத்தருக்கு வந்து சத்தியமான உண்மையான ஒரு விஷயம் சொல்கிறோம்னு வைப்போமே. அப்போ அதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் சத் சத்தியமான ஒரு விஷயம் பேசணுமா இருந்தால் அதுக்கு சக்தி தேவைன்னு சொல்கிறாங்க. எப்படி இப்போ சத்தியமாக ஒரு விஷயம் அது உண்மைதான், ஆனால் எல்லாத்துக்கும் தெரியும் உண்மை, ஆனால் மற்றவங்க வந்து அதை நம்பணுமே. அப்போ அதை நம்ப வைக்கிறதுக்கு நம்மக்கிட்ட வந்து அந்த விஷயங்கள் வந்து நம்மக்கிட்ட சக்தி இருக்கணுமே அதை பற்றி பேசுகிறதுக்கு. இல்லாட்டி நம்ம உண்மையை சொல்லுவோம், அது சரியாக சரி இருக்குன்னு எல்லாத்துக்குமே தெரியும். தெரிஞ்சாலும் அதை அவங்க ஒத்துக்க மாட்டாங்க. என்னென்னு கேட்டால் நம்மக்கிட்ட சக்தி இல்லை அவங்ககிட்ட போய் பேசுகிறதுக்கு. இப்போ அவங்க சில நேரம் நம்மளோட பவராக இருக்கலாம், இல்லாட்டி நிறைய விஷயங்கள் படிச்சிருக்கலாம், ஒரு ஆன்மீக ரீதியிலேயோ யோகா பவரோ அவங்ககிட்ட கூட இருந்துச்சுன்னா அந்த சத்தியமான விஷயங்கள் நாம் சொல்லுவோம். ஆனால் சத்தியமான எல்லாத்துக்கும் தெரிஞ்சால் கூட அந்த மைண்ட் அவங்க வந்து அதை ஒத்துக்கிற அளவில் நம்மக்கிட்ட இருந்து போகிற வார்த்தைகள் வந்து இந்த பவராக போகாது. அது பவராக போனால் தானே அங்கே ஏற்றுக்க முடியும். இப்போ எதாக இருந்தாலும் ஒரு போஷாக போனால் தான் அங்கே போயிட்டு தாக்கங்களை ஏற்படுத்தும். அப்போ தாக்கங்களை ஏற்படுத்த முடியாமல் நமக்கு பேசுகிறதுக்கான பேச முடியாததுக்கான காரணம் என்னென்னு பார்த்தா நம்மக்கிட்ட சக்தி இல்லை அதை பற்றி பேசுகிறதுக்கு. அதுக்கு தான் சத்தியத்தை பற்றி பேசுகிறதுக்கு நமக்கு சக்தி வேணும். அப்போ பாருங்கள், சில பேர் எல்லாம் பேசுவாங்க, ஒரே வார்த்தையை தான் நிறைய பேர் வித்தியாச வித்தியாசமாக பேசுவாங்க. அதே சக்தி உள்ளவங்க பேச போக்குள்ள அது வந்து மற்றவங்க ஒத்துக்குவாங்க. என்னென்னா இது உண்மை, இது சரின்னு சொல்லி அந்த மைண்டும் அந்த ஆத்மா சுற்றி உள்ள சூழல்லாம் அதை ஒத்துக்கிற அளவில் அதை அப்படி பவராக போயிட்டு ஃபோர்ஸாக கொடுக்கும். இதுவே வந்து நம்ம சாதாரணமாக நார்மலாக சக்திகள் இல்லாமல் இந்த இந்த ச அந்த சத்தியமான விஷயத்தை கூட நம்ம இப்போ யாரும் பேசினோம்னா அதை யாரும் ஒத்துக்க மாட்டாங்க. இப்போ சில நேரம் சாதாரண விஷயங்களை பாருங்கள், ஒரு இறைவன் வந்ததோ இல்லாட்டி அதை பற்றி ஆழமான விஷயங்கள் வந்து சக்தி உள்ளவங்க பேசுகிறது வந்து ஆழமாக பதியும் நமக்கு. இதே சாதாரணமாக நார்மலாக உள்ளவங்க அதை பற்றி பேசினாங்கன்னா அது நமக்கு பதியாது. என்னென்னா அதை நம்ம நார்மலாக வெறுமனே கேட்டுட்டு விட்ருவோம். என்னென்னா அந்த ஆழமாக அந்த அதை பு புரியக்கூடிய அளவுக்கு அவங்களுக்கும் சொல்ல முடியாது, நமக்கும் அதை வாங்கி கொள்ளவும் முடியாது. என்னென்னா அந்த அவங்க அதை ஆழமாக சத்தியமாக உணரலை தானே. அப்போ அதை அவங்க உணர்ந்து அதில் கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருந்தாங்கன்னா அதை வந்து சத்தியமாக நம்ம சொல்ல முடியும். நாம் வந்து அந்த உணராமல் இன்னொருத்தர் சொன்னதை வெறுமனே சொன்னோம்னா அது வந்து ஒரு சக்தி இருக்காது. அதுக்கு தான் சொல்லுவாங்க, இன்னொருத்தர் ஓதுனதை நீங்கள் ஓதாதீங்க, இன்னொருத்தர் ஓதுனதை நீங்கள் அதை எடுத்து உணர்ந்து அதை நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி உங்கள் வாழ்மையில் வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தினதுக்கப்புறம் மற்றவங்களுக்கு கொடுங்க. ஏன்னா இப்போ நம்ம நடைமுறைப்படுத்தினதுக்கப்புறம் நமக்கு தெரியும் தானே, இது வந்து இப்படி ஒரு ஆழமாக இருக்குது அப்படின்னா அதில் ஒரு சொல்கிற விதங்கள் நம்மளோட எக்ஸ்பீரியன்ஸ்லாம் நிறைய இருக்கும். அப்போ சொல்கிறத நம்ம சொல்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும், கேட்குறவங்களுக்கு அது ஆழமாக பதியும். இப்போ பாருங்கள், ஏதாவது ஒரு பொருள் எடுத்துக்கிட்டால் சாதாரணமாக ஒரு பழம்னு எடுத்துக்கலாம் நம்ம. அந்த பழம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம எப்படி சொ சொல்ல முடியும்? சும்மா நம்ம பேசலாம், சும்மா அப்படி இருக்கும் இப்படி இருக்கும் எல்லாம் சொன்னாங்க, நாங்களும் பார்த்தோம், இப்படி கேள்விப்பட்டோம் அப்படின்னு சொல்லுவோம். அதுவே எடுத்து நம்ம சாப்பிட்டு பார்த்தா தெரியும், இது இந்த அளவுக்கு புளிப்பு இருந்துச்சு, இது இந்த அளவுக்கு இனிப்பு இருந்துச்சு, இது ந இந்த தன்மை உள்ளது அப்படின்னு நம்மளால் பிரித்து சொல்ல முடியும் அப்படின்னா, அதை சாப்பிட்டு பார்த்தா தான் முடியும். அதை சாப்பிட்டு பார்க்காம நம்ம எப்படி சொல்ல முடியும்? இப்போ சில நேரம் இறைவன்ட ஒரு அனுபவங்களை கொடுக்கணுன்னா கூடயும் அந்த இறைவன் வழியில் போயிட்டு நல்ல யோகங்கள் செஞ்சு அப்படி இருந்தால் நமக்கு சொல்லலாம், இப்படி போனால் இந்த ரோடு இதுக்குள்ளே கிளியர் ஆகும் அப்படின்னு நம்மளால் சொல்ல முடியும். ஏன்னா நம்ம அதுக்கு போயிருக்கோம். போகாமல் இல்லை இப்படி தான் இருக்குமா, இப்படி இவங்க சொன்னாங்க அப்படின்னு சொன்னால் நமக்கு எப்படி புரியும்? புரியாது தானே. அதே மாதிரி சில சில நிறைய விஷயங்கள் எல்லாமே அது நாமளாக வந்து உள்ளுக்கு போயிட்டு ஆழமாக நம்ம தெரிஞ்சுக்கிட்டு சொல்ல போகல அது கொஞ்சம் மற்றவங்களுக்கு அந்த சத்தியத்தை அவங்க புரிஞ்சுக்குவாங்க. இப்போ இது வந்து நோமலை சொல்ல போகல அது யாருக்குமே கேட்டுக்கொள்ள மாட்டாங்க. என்னென்னா ஒரு பேப்பர்லேருந்து நம்ம படித்து சொல்கிற மாதிரி தான். அப்போ அதனால் நம்ம என்றைக்கும் சத்தியமான விஷயங்கள், முக்கியமான விஷயங்கள் பேசுகிற நேரம் நமக்கு சக்திகளை நிரப்பிக்கிட்டு நம்ம சொன்னால் மட்டும்தான் அது நாலு பேர்த்துக்கு போய் சேரும். அது அதில் ஏதாவது ஒரு பிரயோஜனமாக இருக்கும். ஒரு நடைமுறை ரீதியாக நம்ம சொன்னதுக்கு ஒரு ஆழமான விஷயங்கள் நடக்கும். அதை தாண்டி நம்ம இந்த சத்தியம் இல்லாமல் பேசுகிற வார்த்தைகள் வந்து அந்த சக்தி இல்லை தானே, சக்தி இல்லாமல் உள்ள விஷயங்கள் வந்து நம்ம சத்தியமாக பேசினா கூட அப்போ அதுக்கு வந்து எடுபடாது. அந்த வார்த்தைகள் என்னென்னா அந்த உண்மையிலேயே அந்த அதை நம்ம பேசுகிறதே ஒரு அநியாயமாக போயிடும். ஏன்னா நம்ம வந்து காலங்களை வீணாக்குவோம், யாருக்கும் போய் சேராது. அப்போ அந்த காலங்களை கடத்துவோமே தவிர நாம் முக்கியமான ஒரு விஷயத்தை நம்மளால் கொடுக்க முடியாது. ஏன்னா நமக்கு தான் சக்தி இல்லையே. அப்போ அதனால் நம்ம யோசிக்கணும், சத்தியமான விஷயங்கள், உண்மையானது, இதுக்கெல்லாம் நம்ம கொஞ்சம் மெனக்கடுறதா இருந்தால் நம்மளை நம்ம கொஞ்சம் சக்திசாலியாக ஆக்கிக்கிட்டு நம்ம பேசினா அது எல்லாத்துக்கும் ஒரு பிரயோஜனமாக போய் சேரும். நாம் சக்திசாலி ஆகாமல் இந்த மாதிரி ஒரு வார்த்தைகள் அப்படி இப்படி பயன்படுத்திட்டோம்னா அந்த வார்த்தைகள் அநியாயமும் போகும். அப்புறம் நீங்கள் சக்திசாலி ஆகி இந்த வார்த்தையை பேசினா கூட அவங்க கேட்க மாட்டாங்க. என்னென்னா இது இவ்வளோ தானே, ஏற்கனவே பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இது வெறுமனே யாருக்கும் ஒரு பிரயோஜனம் இல்லாத மாதிரி போயிடும். அதை கொஞ்சம் பாருங்கள், அது ரொம்ப ஆழமான விஷயம். ஓம் சாந்தி.